August எட்டு புனித தோமினிக் சாமிநாதர். ஸ்பெயின் நாட்டில் கலையுருயேகா பகுதியில் வாழ்ந்த ஃபெலிக்ஸ் காஸ்மன் ஜோவன்னா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து நூற்று எழுபதாம் ஆண்டு பிறந்தார் தோமினிக் சாமிநாதர். தன் பெற்றோரினால் இறை பக்தியோடு வளர்ந்த இவர் குருவாக விருப்பம் கொண்டு கிபி ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு புனித அகுஸ்தினார் சபையில் சேர்ந்து அருட்குருவானார். கிபி ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்ட போது மக்களுக்கு தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்று மக்களின் பசி தீர்த்தார். காலத்தின் தேவைக்கேற்ப புதிய துறவற சபையினை துவக்க திட்டமிட்ட தோமினிக் சாமிநாதர் கிபி ஆயிரத்து இருநூற்று பதினைந்தாம் ஆண்டு போதகர் துறவற சபையினை தொடங்கினார். பெண்களுக்காக புரோயில்லோவில் தனி சபையினை தொடங்கிய தோமினிக் சாமிநாதர் புனித அகுஸ்தினார் துறவற சபையின் விதிமுறைகளை தம் சபைகளின் விதிமுறைகளாக கட்டமைத்தார். பிரான்ஸ் நாட்டில் ஆல்பிஜென்சிய தப்பறை கொள்கையினை பின்பற்றிய மக்களை மனம் திருப்பிய அருட்தந்தை தோமினிக் சாமிநாதர் அம்மக்களுக்கு திருச்சபையின் கோட்பாடுகளை எடுத்துரைத்தார். எளிய மக்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு பணிகளை செய்து ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த அருட்தந்தை தோமினிக் சாமிநாதர் கிபி ஆயிரத்து இருநூற்று இருபத்து ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் நாள் விண்ணகமடைந்தார். இறைவா, உமது இரக்கத்தினை என்மீது திருப்பியருளும் என்று அனுதினமும் ஜெபித்து மக்களுக்கு பணி செய்த அருட்தந்தை தோமினிக் சாமிநாதரை திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியார் கிபி ஆயிரத்து இருநூற்று முப்பத்து நான்காம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித தோமினிக் சாமிநாதர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஏழ்மையில் வாடுகின்ற மக்கள் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம்.